பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கையில் நாங்கள் ஒரு பார்கோடை தந்திருக்கின்றோம். அதாவது அந்த பார்கோடிலே இன்று உங்களுக்கு மத்தியில் ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்யுள்ளோம். அனைவருக்கும் பெரும்பாலும் தெரிந்த புத்தகம் ரஹீக்குல் அர் ரஹீக்குல் மஹ்தூம் எனப்படக்கூடிய இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை ஆரம்பமாக நாங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்க முன்னர் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பார்கோட்டை ஸ்கேன் செய்து அந்த புத்தகத்தை தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். ஓகே, தமிழ்லையும் இருக்குது, Tamil வேர்ஷன் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டும் இருக்குது. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த புத்தகம் அர் ரஹீக்குல் மஹ்தூம் என சொல்ல என சொல்லப்படக்கூடிய இந்த என்னுடைய கையில் இருக்கக்கூடிய புத்தகத்துடைய தமிழாக்கம் அல்லது ஆங்கில வேர்ஷனை தான் நீங்கள் வச்சு கொண்டிருக்கிறீங்க. ஓகே, இந்த ரஹீக்குல் மஹ்தூம் என்றால் என்ன, இந்த புத்தகம் எதை பற்றி பேசுகின்றது என்பதற்கு முதல் இந்த புத்தகத்தை யார் எழுதினது என்பது கட்டாயமாக சொல்லப்பட வேண்டும், அப்படித்தானே? இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகத்தை எழுதியவர் சஃபியுர் ரஹ்மான் அல் முபாரக் ஃபூரி. முபாரக் ஃபூர் எனப்படக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நகரத்திலிருந்து சஃபியுர் ரஹ்மான் எனப்படக்கூடிய ஒருவர் தான் இந்த புத்தகத்தை எழுதினார். தெரியும், அப்படித்தானே? ஓகே, இந்த புத்தகத்துடைய ஸ்பெஷல் என்ன? What is special? Ah, very good. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வரலாற்றையும் சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அதே போல் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன ஸ்பெஷல் இந்த புத்தகத்துடைய? Very good. அதாவது உலகத்தில் பரிசு வென்ற என்ன முதலிடத்தை வென்ற நூல். அதாவது பாகிஸ்தானில் என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்தினாங்க. உலகத்தில் என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய என்ன புத்தகங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஒரு போட்டியாக நடத்தினாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பரிசு கொடுப்பதாக சவுதியில் உள்ள ஒரு நிறுவனம், ராபித்தா எனக்கூடிய நிறுவனம் இதை நடத்தினாங்க. இப்போ நடத்திய நேரம் அதில் நிறைய என்ன நிபந்தனைகளை போட்டிருந்தாங்க. இந்த என்ன என்னென்ன விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கணும் என்றெல்லாம் நிறைய நிபந்தனைகள் போட்ட நேரம் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு அந்த புத்தகங்கள் அவங்களுக்கு சென்றது. ஆனால் அவங்களுடைய ஷுரூத்து அடிப்படையில், நிபந்தனைகளுக்கு அடிப்படையில் என்ன செஞ்சாங்கன்னா மொத்தமாக நூற்றி எண்பத்தி மூணு புத்தகங்கள் தான் தெரிவு செய்யப்பட்டுச்சு. அதிலேயும் அந்த நூற்றி எண்பத்தி மூணுலேயும் முதலிடத்தை பெற்ற நூலாக இந்த அர் ரஹீக்குல் மஹ்தூம் எனப்படக்கூடிய இந்த நூல் என்ன அங்கம் வகித்து முதல் பரிசாக ஐம்பதினாயிரம் பரிசை வென்றார்கள். அப்போ இந்த முஅல்லிஃப் யாரு? என்னுடைய நூலாசிரியர் சஃபியூர் ரஹ்மான் எனப்படக்கூடியவர். அப்போ இந்த புத்தகத்துடைய இப்போ ஸ்பெஷல் என்ன? இப்போ ஸ்பெஷல் தெரிஞ்சிட்டோம், என்ன முதல் பரிசு வென்றன்னு சொன்னோன்னா அதில் நிறைய விஷயங்கள் என்ன உள்ளடக்கப்பட்டிருக்குது. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு வரலாற்றையும் பேசக்கூடிய நூல், அப்படித்தானே? ஸோ அதே போல் உங்களுக்கு தெரியும், இந்த புத்தகத்துடைய தமிழாக்கத்தை நீங்கள் வச்சிருக்கிறீங்கன்னா அந்த தமிழாக்கத்தை யாரு கொண்டு வந்தது? மௌலவி முஃப்தி உமர் ஷரீஃப் காசிமி, அப்படித்தானே? தாருல் ஹுதா பதிப்பகம் வெளியிட்ட இந்த மௌலவி முஃப்தி உமர் ஷரீஃப் காசிமி தான் இந்த புத்தகத்துடைய புத்தகத்துடைய தமிழாக்கத்தை செய்தவர், அப்படித்தானே? ஓகே, அடுத்த விஷயம் என்ன? இப்போ இந்த ரஹீக்குல் மஹ்தூம் என்று ஏன் பெயர் சூட்டினாங்க என்று அந்த இமாமுடைய அந்த சொல்கிற நேரம் சொல்கிறாங்க. என்ன ரஹீக் என்றால் என்ன? உயர்ந்த மதுபானம், அப்படித்தானே? உயர்ந்த மதுபானம். ஸோ குர்ஆனில் சூரத்துல் முத்தஃபிஃபீனில் வர்றது, அப்படித்தானே? அப்போ அந்த வகையில் ரஹீக்குல் மஹ்தூம் முத்திரையிடப்பட்ட உயர்ந்த மது மதுபானம். இந்த புத்தகத்தை யாரெல்லாம் வாசிக்கிறார்களோ அந்த சுவையை அறி அறியக்கூடியவர்களுக்கான ஒரு இதை ஒரு இதாக இருக்கும் என்ற ஒரு ஆர்வமூட்டலாக இருக்கும் என்பதுதான் என்ன செஞ்சாங்க, இந்த புத்தகத்துடைய பெயரை ரஹீக்குல் மஹ்தூம் என்று வச்சாங்க. சரி, இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழில் முழுமையாக அழகான முறையில் தொகுத்திருக்கக்கூடிய ஒரு நூல் தான் என்ன இந்த ரஹீக். இப்போ Tamil டிரான்ஸ்லேட் பண்ணுற நேரம் இது என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரஹீக் என்று சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த புத்தகத்துடைய தமிழை Tamil இந்த புத்தகத்தை ரஹீக் என்று வச்சிருக்கிறாங்க. அப்போ இது இப்போ இந்த புத்தகத்துடைய உள்ளடக்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முதல் எங்களுடைய நூலாசிரியை பற்றி நான் கட்டாயம் சொல்லியிருக்கணும், அப்படித்தானே? இந்த புத்தகத்தை எழுதிய பற்றியுடைய சுருக்கமான வாழ்க்கை குறிப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய முழு பெயர் சஃபியூர் ரஹ்மான் இப்னு அப்துல்லா இப்னு முஹம்மத் அக்பர். இவரை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம் முபாரக்பூர் எனும் நகரத்திலிருந்து ஒரு மைல் தொலைவில் உள்ள ஹுசைனாபாத் ஹுசைனாபாத் எனும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இவர் பிறந்திருக்கிறார். ஓகேயா? இப்போ அதே போல் இவர் பிறந்ததுக்கு பிறகு நிறைய இடத்துல மார்க்க கல்வியை கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தாரு தாலீம் என்ற அந்த மதரசாவில் ஒரு ஆசிரியராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜாமியா சலஃபியாவில் ஒரு ஆசிரியராகவும் பணியாற்றி, இப்படி என்ன அதுக்கு பிறகு நூலை எழுதிய பிறகு ஜாமியத்தில் என்ன மதீனா ஜாமியா இஸ்லாமியா மதீனா பல்கலைக்கழகத்தில் என்ன அவர் சேர்ந்து கொண்டிருக்கிறாரு. இப்போ இந்த நூலை பொறுத்த வரைக்கும் என்ன இந்த நூல் ஒரு பெரிய ஒரு சிறப்பம்சம் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை பொதிந்த ஒரு நூல். என்னண்டா இப்போ நபி அவருடைய வரலாற்றை நாங்கள் சொல்லிக் கொடுப்பது கட்டாயமா இல்லையா? அப்போ எங்கே இருக்கிறோம் நாங்கள்? நபி அவருடைய வரலாற்றை பிள்ளைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க முடியவில்லை, அந்த வரலாற்றை நான் கற்க முடியவில்லை. இன்னுமே என்ன, எனக்கு வயது நாற்பது ஆகின்றது, முப்பத்தி ஐந்து ஆகின்றது, முப்பத்தி ஏழு ஆகின்றது, என்ன இப்படியெல்லாம் வயது போய்கொண்டே இருக்குது. நான் நபி அவருடைய என்ன எங்களுக்கு அந்த வரலாற்றை முழுமையாக நாங்கள் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்னை போன்ற நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. இப்போ நாங்கள் எப்படி இப்போ இந்த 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 ஜென்ரேஷன் எப்படி எல்லாம் அந்த அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணுறாங்கன்னா இப்படியான பயான்கள், அல்லது இவனை ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு ஒரு வர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய பகுதி ஒன்று கேட்குறோம், பகுதி ரெண்டை மறந்துடுறோம். இப்படி என்ன, இப்படி ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு இடத்துல கேட்டதுகள், சின்ன சின்னதாக வாசித்ததுகள் எல்லாவற்றையும் வைத்து ஒரு சின்ன ஒரு ஒரு குட்டி நோட் புக்கு வச்சிருக்கிறோம். மனசுள்ளால ஒரு நோட் புக் வச்சிருக்கிறோம். அப்போ நபி அவர்கள் எப்போ ஹிஜ்ரத் போனாங்க, நபி அவர்களுடைய இந்த எப்போ இந்த போர் நடக்குது என்றால் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து வைத்து விட்டு நாங்கள் அதனைத்தான் இப்போ நான் ஓட்டிட்டு இருக்கிறோம். அப்போ அன்பானவர்களே, இப்போ என்ன, நபியவர்களை பற்றி வாழ்க்கையில் வரலாற்றை பற்றி நாங்கள் இதுவரைக்கும் கற்க தவறு இருந்தால் இதுக்கு பிறகும் என்ன இந்த பயானை சொல்லுவாங்க, கேட்குறோம், ஆமாம் மௌலவி நான் கட்டாயமாக படிக்கணும் என்று தலையை அசைத்து விட்டு இந்த இடத்தை விட்டு வெளியே போன பிறகு என்ன நடந்தது என்று தெரியாமல் நாங்கள் இருந்தோம் என்றால் ஏற்கனவே நஷ்டவாளியாக இருக்கிறோம். இதுக்கு பிறகும் என்ன, அடுத்த இஸ்திராக வந்த நேரம் ஏதோ ஒரு வகையில் இது இந்த விடயம் ஞாபகப்படுத்தப்பட்டும் பொழுது நிச்சயமாக நான் கற்க வேண்டும் என்று என்ன திரும்பவும் நாங்கள் ஆசை வைக்கக்கூடியவர்களாக மாத்திரம்தான் இருக்கிறோம். இப்போ இந்த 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 சிச்சுவேஷன் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு கையில் எல்லாம் என்ன செய்கிறோம், நாங்கள் பார்கோடை ஷேர் பண்ணி இதனை டவுன்லோட் பண்ண வச்சோம். இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, எனக்கு புத்தகத்தை தூக்கி விட்டு வாசிக்கக்கூடிய நேரம் கிடையாது. நான் எனக்கு பிள்ளை குட்டி இருக்கிறாங்க, உழைக்க போகணும், என்ன ஜொப்புக்கு போகணும், அதுக்கெல்லாம் டைம் இல்லையே, நான் இதெல்லாம் எங்கே செஞ்சு கொண்டிருக்க எனக்கு என்ன நேரமாக இருக்குது என்று யாரும் கேட்டீர்கள் என்றால் இந்த நேரம் இல்லை என்று சொல்லக்கூடியதெல்லாம் பொய்யான விஷயம்தான். ஏன், உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கு ஒதுக்குறீங்க என்றால் இதையும் ஒரு தேவையாக கருதினீர்கள் என்றால் நிச்சயமாக நேரம் இல்லை என்று ஒரு காலமும் சொல்ல முடியாது. அப்போ என்ன, ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுக்கிறது என்பது கஷ்டமான காரியமா? ஆ இல்லையே. நாங்கள் எங்களுடைய ஆஃபீஸில் எங்களுக்கு நேரத்தை எடுத்துடலாம். இப்போ இப்போ தான் எல்லாம் என்ன உங்களுக்கு புதிய என்ன எல்லாமே என்ன உங்களோட கையில் ஒரு ஃபோனில் எல்லாமே இருக்குது. இப்போ அந்த வகையில் இப்போ உங்களோட கையில் இப்போ பாருங்கள், இப்போ ரஹீக்குல் மஹ்தூம் உங்களுடைய ஃபோனில் வந்துட்டு இப்போ என்ன செய்ய வேணாம், டவுன்லோட் பண்ணாமல் அப்படியே என்ன ஸ்கிப் பண்ணிட வேணாம், எல்லாரும் அந்த புக்கை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நபியோருடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்கள் சரியாக முழுமையாக கற்பதற்குரிய ஒரு அழகான ஒரு நூல் இந்த நூல் எமக்கு என்ன இருக்குது. இப்போ இந்த நூலை நான் என்ன செய்ய வேண்டும், கட்டாயமாக வாசிக்க வேண்டும். சிலர்கள் சொல்வார்கள், வாசிப்பெல்லாம் விட்டு பழைய காலமாச்சு, இப்போ எல்லாம் என்ன நாங்கள் வாசிப்பது கிடையாது. சரி, உங்களுக்கு வாசிக்க முடியலை என்றால் இதனுடைய புத்தகத்துடைய ஆடியோ வடிவம் உங்களுக்கு என்ன செய்யுது, நீங்கள் நெட்டில் தேடினீங்கன்னா கிடைக்கும் ஆடியோ வடிவம். இப்போ ஆடியோ உங்களுக்கு என்ன செய்யலாம், கேட்கலாம். இது எல்லாம் என்ன இவ்வளோ அழகாக ஈஸியாக உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தரப்பட்டிருக்குது என்றால் இந்த இதையும் நாங்கள் ஸ்கிப் பண்ணோம் என்றால் என்ன என்ன இதுக்கு மிச்சம் முடியாது, அப்படித்தானே? அதனால் கட்டாயமாக நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், இந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய என்ன நாங்கள் இப்போ நீயத்தொண்டு வைக்கணும். இந்த ஒரு டைமை கொடுங்க.
என்ன எல்லாமே ஒரு ஒரு தஹதீத் பண்ணாதான் எல்லாத்துக்கும் என்ன ஒரு டைம் ஒன்று நாங்கள் நியமிச்சாதான் அதனை அழகான முறையில் கொண்டு போகலாம். அப்படித்தானே? இப்போ ஒரு ஒரு இப்போ ரஹீக்குல் மக்தூம் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா பாருங்க, இப்போ இந்த நூலுடைய உள்ளடக்கத்தை சுருக்கமாக சொல்கிற நேரம் உங்களுக்கு தெரியும். ஆரம்பமாக இந்த நூல்ற என்ன அரபிகளுடைய நிலப்பரப்பு, வம்சம், ஆட்சி, பொருளாதாரம், சமயம், சமூகம், இது எல்லாத்தையும் என்ன முதலாவது சொல்லியிருக்கிறாங்க இந்த நூல் ஆரம்பத்தில். ரெண்டாவது என்ன, நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்திலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப் உடைய நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்திலிருந்து நபியருடைய வம்சம், பிறப்பு, வளர்ப்பு என்னன்னு செய்கிறாங்க, இதெல்லாம் தொகுத்து வழங்குறாங்க. இப்போ உங்களுக்கு முதலாவது இதை இந்த அரேபியருடைய வரலாற்றை நீங்கள் வாசிக்கிறதுக்கு சிலர் என்ன செய்யலாம், இந்த நூல்ரே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால், ஏன்னா உங்களுக்கு என்ன சடைவாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நபர் நபி அவர்களுடைய பிறப்பிலிருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க என்பதையும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஸோ என்ன இப்படியான கஷ்டமாக சடைவாக இருக்கிற நேரம் உங்களுக்கு என்ன செய்யலாம், நாற்பத்தி ஐந்திலிருந்து உங்களுடைய வாசிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பிறகு அந்த நாற்பத்தி ஐந்து பக்கத்திலிருந்து என்ன நபிகளுடைய நபித்துவத்துக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதே போல் அறுபதாவது பக்கம் என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன இறை தூதராகுதல், அவர்கள் அவருடைய அழைப்பு பணி எவ்வாறு இருந்தது, அந்த அழைப்பு பணி மூன்று கட்டமாக பிரிக்கப்பட்டு முதலாவது கட்டம் என்ன Dawa சிர்ரியா, என்ன அவர்கள் இரகசியமாக அழைப்பு விடுத்த அந்த வரலாறுகள். அதே போன்று Dawa அல் ஜஹரியா என்ன பகிரங்கமாக அழைப்பு விடுத்த அந்த கட்டங்கள். அதே போல் மக்காவுக்கு வெளியே எவ்வாறு அழைப்பு பணியை மேற்கொண்டார்கள் என்பதை இந்த புத்தகத்தில் என்ன அழகாக படிப்படியாக உள்ளடக்கப்பட்டிருக்குது. அதே போல் அல் இஸ்ரா அல் மிஅராஜ், அதே போல் அகபா உடன்படிக்கைகள், இவ்வாறு என்ன இது எல்லாம் என்ன செய்து இந்த முதலாவது நபிகளுடைய அந்த நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்திலிருந்து தொடர்ந்து வருது, அறுபத்தி ஏழு இப்படியெல்லாம் வருது. அதுக்கு பிறகு ரெண்டாவது செக்ஷன் என்ன, அப்படியே ஹிஜ்ரத் வருது. ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபி அவர்களுடைய மதீனா வாழ்வு எவ்வாறு இருந்தது, அங்கு போர்கள் என்ன என்னென்ன போர்கள் நடந்தன, அந்த போர்களுடைய வரா வரலாறுகள் என்றெல்லாம் அழகான முறையில் தொகுக்கப்பட்டிருக்குது. இப்படி இப்போ நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், ஒரு ரஹீக்குல் மஹ்தூம் என்று என்ன இருக்குது, ஒரு நூல் இருக்குது என்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதனை சிலர்கள் கண்ணாலும் கண்டிருக்கின்றோம், ஆனால் வாசிக்க முடியவில்லை. இப்போ நாங்கள் இந்த இடத்திலிருந்து ஒரு கட்டாயமாக என்ன நாங்களும் ஒரு உடன்படிக்கையை ஒரு வா ஒரு உறுதியை நாங்கள் இந்த இடத்துல அழைச்சிட்டு போகணும். என்ன உறுதி? இந்த புத்தகத்தை நான் கட்டாயமாக வாசித்து தீருவேன். எல்லாரும் இப்போ சொல்லுவோம் முடியும் என்று நினைக்கும். ஆனால் நீங்கள் இந்த இடத்துலேருந்து வெளியே போயிட்டீங்கன்னா ஏதோ ஒரு தடை உங்களுக்கு வந்தடையும்.
ஆக நாங்கள் என்ன செய்யணும்? தடை வந்துட்டு சரி இன்ஷால்லா பொறவு பார்ப்போம் என்று இருக்காமல் என்ன செய்யணும்? அதை உடைச்சிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படித்தானே? இது ஏன் என்னுடைய லைஃபுக்கு இதெல்லாம் தேவைன்னா கட்டாயமாக தேவை. என் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றி நான் முழுமையாக தெரியாமல், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அறியாமல் நான் இதுவரைக்கும் இருக்கின்றேன் என்றால் என்னுடைய நிலைப்பாட்டை நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்ள வேண்டும். யாரு யாருக்கும் சட்டம் சொல்ல முடியாது, அப்படித்தானே? இப்போ ஏன் நான் இதுவரைக்கும் நான் இதுவரைக்கும் எனக்கு ரெண்டு கொஸ்டின் இருக்கணும். இதுவரைக்கும் நான் செய்யவில்லை என்றால் இதற்கு பிறகும் நான் செய்யாமல் இருக்கக்கூடாது, கட்டாயமாக அதனை பின்பற்ற வேண்டும், அதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வமும் ஆசையும் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். இப்போ இதுதான் என்ன எங்களுடைய லைஃப்ல வரணும். எப்பயும் என்ன கேட்டு விட்டு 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 விடக்கூடிய அப்படி ஒரு செக்ஷனை நீ எடுத்துடக்கூடாது. நிறைய பேருடைய வாழ்க்கை என்ன, Bayan நடக்குதா மாஷா அல்லாஹ் ஃபெஸ்ட் ஆஃப்ல இருப்பாங்க, ஏதும் ப்ரோக்ராமா மாஷா அல்லாஹ் முதலாவதுல இருப்பாங்க, எதுலேயும் ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் அதில் சொல்லப்படக்கூடிய விடயங்களை அவருடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்கக்கூடாது. இப்போ நாங்கள் கட்டாயமாக அன்பானவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, கட்டாயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்யக்கூடிய அந்த நல்ல விடயங்களை நான் எப்பொழுதும் பிற்போடக்கூடாது, எப்பொழுதுமே பிற்படக்கூடாது. என்னால் எப்பொழுது முடியும் அந்த இடத்திலே நாங்கள் என்ன செய்யணும், ஆரம்பிச்சு விட வேண்டும். இப்போ இன்ஷா அல்லாஹ் என்ன இப்படி எல்லாம் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறீங்க, வாக்கு தந்திருக்கின்றீர்கள். ஒரு மாதம், இரண்டு மாதங்கள், மூன்று மாதங்கள், சிலர்கள் ஒரு வருடம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றீர்கள். பரவாயில்லை சகோதரர்களே, பரவாயில்லை. நீங்கள் நாட்கணக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், மாத கணக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய வாக்கு உறுதியை நீங்கள் மீறிவிட வேண்டாம். நீங்கள் தான் செஞ்சிருக்கிறீங்க ஒரு மாதம் என்று. ஒரு மாதம் இல் ஒரு மாதம் முடிந்த பிறகும் நீங்கள் இந்த புக்கு முடிக்கலண்டா அதுக்குரிய பொறுப்பாளிகள் நீங்கள் தான். இன்ஷா அல்லாஹ் இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள், ஒரு மாதம் ரெண்டு மாதம் எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக அதனை வாசித்து முடிப்பீர்கள் என்று நினைக்கின்றேன், நம்புகின்றேன், ஆசை வைக்கின்றேன். கட்டாயமாக அதனை செய்வீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நான் மௌனமாக இருந்து விட்டேன், நான் தப்பிவிட்டேன் என்று சிலர்கள் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக கிடையாது. அந்த சான்ஸை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்றா தான் நீங்கள் என்ன செய்வீங்க, கட்டாயமாக இந்த இதை கம்ப்ளீட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த முறையும் கேட்கும் பொழுது நிச்சயமாக நான் வாசிக்க வேண்டும், இன்னொரு முறை ப்ரோக்ராம் நடந்தாலும் நிச்சயமாக நான் வாசிக்க வேண்டும் என்று நிச்சயமாக என்ற வார்த்தை மட்டுமே வருவே தவிர நான் வாசித்து விட்டேன் என்று கை உயர்த்தக்கூடிய சமுதாயம் என்ன இன்னுமே இருக்காது. அதனால் கட்டாயமாக அன்புக்குரியவர்களே, நாங்கள் இதனை ஒரு சீரியஸ்னஸை விளங்க வேண்டும், கட்டாயமாக இதனை படிக்க வேண்டும். நபியுடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக படிக்கக்கூடிய ஈஸி ஈஸி வே அழகாக என்ன செய்யுது எங்களுக்கு தமிழில் வழங்கப்பட்டிருக்குது, இங்கிலீஷாக இங்கிலீஷில் இருக்குது, அரபுல வாசிக்க வேணும்னா அரபுலையும் இருக்குது. ஸோ என்ன இந்த நூலுடைய தமிழாக்கம் தான் நல்லா இடம்பெற்றிருக்குது. அதனால் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த நூலை எல்லோரும் வாசிப்பீர்கள், பயன்பெறுவீர்கள், பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுப்பீர்கள் என்று என்ற ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்தவனாக இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் யாரும் என்ன அடுத்த முறைகள் ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தோடு இருந்தால் சந்தித்தீர்கள் என்றால், மௌலவி இந்த புக்கை வாசிச்சிட்டேன் என்று ஒரு சலாம் சொன்னீர்கள் என்றால் அதை போன்ற ஒரு சந்தோஷம் எங்கும் இருக்காது. இன்ஷா அதனையும் எதிர்பார்த்தவனாக இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஜமீஅன்.